வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Unofficial Voting நேற்றுலேருந்து ஒரு மாற்றங்கள். நேற்று நேற்றுலேருந்து நைட்டு வரைக்குமே திவ்யா லீடிங்கில் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் வினோத் அவர்கள் திவ்யாவை முந்திட்டாரு அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் ஓட்டம் அதிகமாக இருக்கிறது. ஸோ வினோத் வந்து மீண்டும் தன்னுடைய முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அவருக்கு வாக்களிக்கிற மக்கள் எவ்வாறு வாக்களிக்கிறார்கள், தி திவ்யாவுக்கு ஏன் குறைஞ்சது, திவ்யாவுக்கு முதல்ல ஏன் அதிகமாக இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து எப்படி நடக்குது அப்படின்னா, மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற விதமாக தான் Unofficial Voting இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இதுதான் அப்படியே அஃபீஷியலில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா கடந்த முறை கனியை வெளியேற்றினாங்க, ஒரு நாலாவது இடத்துல அன்அஃபிஷியல்லையும் அஞ்சாவது இடத்துல அஃபீஷியல்லையும் இருந்தாங்க. ஆனாலும் Kani வெளியேற்றப்பட்டார். அது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. போன வாரமும் கடைசி இடத்துல சுபிக்ஷா இருந்தாங்க, ஒரு வெளியேற்றப்பட்டார். ஆனால் இந்த முறையும் கடைசி இடத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டே கிடையாது. ஆனால் அவங்க எப்படி சேவ் பண்றாங்க டீம் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. இப்போவும் சுபிக்ஷா ஒன்பதாவது இடத்துல தான் இருக்காங்க. ஆறாயிரத்தி அஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க, மூன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு. சுபிக்ஷா வந்து முதல் கேம் விளையாட இது ஜெயிச்சிருக்காங்க. நேற்றுக்கு நைட்டு நடந்த டாஸ்கில் சுபிக்ஷா தான் ஒன்பது பாயிண்ட், Kamrudin எட்டு பாயிண்ட்டு, வேற யார் அரோரா ஏழு பாயிண்ட், ஆறு பாயிண்ட் திவ்யான்னு நினைக்கிறேன். இதில் பார்வதி நாலு பாயிண்ட்டு, அப்புறம் வேற யார் Sabari நா மூணுன்னு நினைக்கிறேன். இல்லை பார்வதி அஞ்சு, வேற யார் அடுத்தது வந்தா Sabari க்கு அப்புறம் இவங்க நினைக்கிறேன், பேர் என்ன, சாண்ட்ரா மூணு ரெண்டு, இவன் வந்து ஒன்று, விகல் Vikram, Sabari மூணு, இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. பட் இதை தாண்டி சுபிக்ஷா வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க அடுத்தடுத்த டாஸ்கில். ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பட் சுபிக்ஷா வெளியேற்றப்படுவது கிட்டத்தட்ட உறுதிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை டபுள் எக்ஷனாக இருந்தால் சாண்ட்ராவையும் சேர்த்து தூக்குவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். சாண்ட்ரா வந்து பத்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டு, அஞ்சு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜ். சாண்ட்ரா எட்டாவது இடத்துல இருக்காங்க. Sabari ஏழாம் இடத்துல இருக்காரு, ஆறு புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்டேஜ், பத்தாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு ஓட்டுல இருக்காரு. Sabari யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருக்கு. ஆனா அந்த ஓட் பேங்க் அவரே குறைச்சிக்கிட்டாரு. ஏன்னா நான் பெருசா இறங்கி ஆடுறது இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் அதை தாண்டி இன்னும் சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்றேன். Sabari எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்துல வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் ஒரு வேளை கடைசி வரைக்கும் ஆறு ஆறு பேர்ல ஒருத்தரா வச்சு கூட எடுக்கலாம். ஏன்னா அதுக்காக அவரு அவருக்கு அதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். அரோரா அடுத்த வாரம் வெளியேறுவாங்க. ஒரு வேளை சூட்கேஸ் எடுத்தா சூட்கேஸ் எடுத்துன்னு வெளில போயிடுவாங்க. அரோரா வந்து பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு, ஆறு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜ், ஆறாவது இடத்துல இருக்காங்க. அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம் நேத்திலாம் செம்ம ஜாலியா பாட்டு பாடி பிக் பாஸோடய ஃபன் பண்ணிட்டு, உங்க ஏமா நீ பாட்டு பாடுமா, ஏமா ஆடுற, அது விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு பிக் பாஸ். இவர் காணாம அந்த பொண்ணுகிட்ட போய் இப்படியே நின்று இப்படி பாக்குறாரு அந்த பொண்ணை, டேய் என்னதான் ஏன் பண்ற, என்னதான் உனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கானா வினோத்தோட ஜோக்ஸு, கானா வினோத்தோட பாட்டு, அவரோட மியூசிக், அது எல்லாமே மக்களுக்கு வந்து மக்களை கவர்ந்த மாதிரி இருக்கு. அவர் அப்பப்போ சண்டையும் போடுறாரு இல்லையா? ஸோ அதனால ஒரு மிக்ஸ்டு கண்டென்ட்டா இருந்தார். இதுக்கு முன்னாடி இருந்த கானா பாடகர்கள்லாம் பெருசா சோபிக்கல, வந்தா ஒரு வாரத்தை வெளில போயிடுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைச்சது ஒருத்தருக்குலாம், ஆனால் அவரால் ஜெயிக்க முடியல. பட் இந்த கானா வினோத் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணுங்கிறது தான் டீம் ஜெயிக்க விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா டீமுக்கு வருஷம் வருஷம் இந்த கானா பாட்டை எழுதி கொடுக்குறது, அதான் பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு எழுதி கொடுக்குறது அவர் தானே. ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு. பார்க்கலாம். அரோரா வந்து ஆறாம் இடம், ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் Vikram இருக்காரு. வக்கர வக்கரம் வக்கரம் என்கிற Vikram அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திவ்யா வந்து ஃப்ராடு, அயோக்கியத்தனம், கோழத்தனம் அப்படின்லாம் சொன்னாரு. ஐயா நீ பண்றதே கோழத்தனம் தான். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இவர் சொன்னார், ஒய் என் ஒய்ஃபை பத்தி பேசாத, என் ஒய்ஃபை பத்தி பேசாத அப்படின்னு சொன்னார்ல நேற்று திவ்யா கிட்ட. ஆனா முந்தா நாள், ஆனா இதையே இதே வார்த்தையை ஒரு நான்கு வாரங்களுக்கு முன்னாடி இவர் சொன்னார். நாலு ஐந்து வாரங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், பிரஜன் சொன்னாரு. இவர் கதவை பிக் பாஸ் ரெக்வஸ்ட் பண்ணி கதவு திறந்து விட சொல்றேன், ஓ போய் உன் ஒய்ஃபை கூட்டு வா, கூட்டு வந்து வச்சுக்கோ, என் ஒய்ஃப் இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லையா? ஓகே சார் பண்றேன் சார் அப்படின்னு அவரு. ஏன் அன்னைக்கு என் ஒய்ஃப் பத்தி பேசான்னு கத்த வேண்டியதானே, ஏன் பேசல? அதாவதுங்க அவருக்கு பயம் பிரஜன் கிட்ட. அது திவ்யா கிட்ட பயம் பயம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. நான் சொல்ற பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் இவர் விளையாடுறாரு. அப்படிப்பட்ட Vikram தான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். திவ்யாவை தொட்டு கூட பார்க்க முடியாத இடத்துல இருக்கார் அவர். ஆமா அதுதான் சொல்லணும். பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஓட்டுல இருக்காரு. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருக்கார். டாப் த்ரீல வருவார், அவர் தாங்க வின்னர் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஏன்னா விக்கல்ஸ் டீம் வந்து அப்படி பயங்கரமா பூஸ்ட் கொடுத்தாங்க. பட் இப்போ ஒண்ணுமே இல்லை அவருக்கு பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவ்வளவுதான், மூத்தி மூடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். Kamrudin நான்காம் இடம். Kamrudin அட்லீஸ்ட் டாப் த்ரீல வருவார் அப்படின்னு நினைச்சேன். பட் நாலாவது இடங்கிறது வந்து ஓகே தான். பட் அவர் செய்த செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்தியாக இல்லை. இந்த பேட் டச், அன்வான்ட் டச், இவன் வந்து என்னோட கன்சர்னோட தான் தொட்டான் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இருந்தாலும் ஏன் பேட் டச்? இன்னைக்கு போன வாரம் கூட அதுல இது எடுக்கிறாங்க. சாண்ட்ரா கிட்ட சொல்றான், அவன் பண்ணது வந்து பேட் டச் மாதிரி தான் இருந்தது அப்படின்னு. ஏமா அப்படி இருந்தா பிக் பாஸ் டீம் சொல்ல வேண்டியதானமா, அவர் தூக்கி ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்களே. சரவணன் ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தார். அவர் பஸ்ல இப்பயோ பாஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணது சொன்னதுக்கே அவரை அமுச்சு விட்டாங்க. Kamrudin இங்கேயே உள்ளே கேமரா முன்னாடியே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்ப அவர் வெளில அனுப்பணும் இல்லையா? நீ ஏன் அனுப்பல? பார்வதி தன்னோட கன்சென்ட் மூலமா தான் நடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிருக்கணும், நீங்க ஏன் பண்ணல?
இந்த முறை அந்த விக்கல் சிகரம்லாம் கோழை, ஃப்ராடு, அயோக்கியத்தனம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அவரே வான் பண்ணணும், இல்லை ஒரு எல்லோ கார்டை கொடுக்கணும் இந்த வாரம். ஏன்னா அமிச்சா கூட பரவாயில்ல அப்படிங்கிறது. இதெல்லாம் எதுக்குங்க ஒரு ஒரு டீசென்சி இல்லாமல் பேசுறவங்களாம் எதுக்குங்க உள்ள அனுப்புறீங்க? அவனுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த ப பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க, எதுக்காக போடுறீங்க சொல்லுங்க பார்ப்போம். What is this? எதுக்கு அவனுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க சொல்லுங்க? இந்த மாதிரி வக்கரமா பேசுறவங்களாம் ஓட்டே போடக்கூடாதுன்ற நான். ஓகே, மூன்றாம் இடம் பார்வதி பதினொன்று புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ், இருபதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு ஓட்டு. பட் பார்வதிக்கு எப்படி எதுக்குடா ஓட்டு போடுறீங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த பொண்ணு பேசுறது மாத்தி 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 பேசுது. ஏதாவது ஒரு லெகசி இருக்கா அவ பேச? மா அதாவது டேய் நாமெல்லாம் அப்படியாடா பழகிருக்கோம், நான் போய் கட்டி பிடிச்சிக்க வேண்டியது. அடுத்த நிமிஷம் போய் அவன் கிடக்குறான் அவன் இவன்லாம் அப்படின்னு அப்படின்னு போய் சாண்ட்ரா கிட்ட போய் பேசுற. என்னதாம்மா உன் பிரச்சனை? என்ன மக்களை இவங்கெல்லாம் எப்படி ஓட்டு போடுறீங்க எனக்கு புரியல, நிஜமாவே புரியல. பார்வதிலாம் எப்படி ஓட்டு போடுறீங்க? கம்ருதீனே பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான். கம்ருதீனே பரவாயில்ல, பார்வதி எப்படிடா ஓட்டு போடுறீங்கன்னு தான் என்னோட கேள்வி இருக்கு. இருபதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க, what is this? எதுவும் சேகர் சார் கோச் இருப்பாரு நினைக்கிறேன். அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆன அவர் வந்து பார்வதி சப்போர்ட்டா பேசினார். அதான் சொன்னேன் சார், ஒருபோதும் பார்வதியை நான் மன்னிக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான கண்டென்ட்டை கொடுத்துட்டு இதுல வேற மிதப்பு வேற, கடுப்பாது. திவ்யா இரண்டாவது இடம் நாற்பதாயிரத்தி எட்நூத்தி பதினேழு ஓட்டு. திவ்யாவுக்கும் வினோத்துக்கும் ஒரு ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம், ஆறாயிரம் ஐயாயிரத்தி இரநூறு ஓட்டு வித்தியாசம்னு நினைக்கிறேன். பட் திவ்யா பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா விளையாடுறாங்க. பட் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க, நின்று கேட்க மாட்டேங்கிறாங்க, பொறுமையா ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தவிர்த்து திவ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது மாறலாம் அப்படின்னு நான் எப்ப வேணாலும் மாறலாம். ஏன்னா திவ்யாவோ வினோதா அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் தான். பன்னெண்டாவது வாரம் கூட இவங்க மேல இருக்காங்க, ஒரு கீழே இருக்காரு, இவங்க மேல கீழே மாத்தி மாத்தி வராங்க இல்லையா? ஸோ அதனால திவ்யாவுக்கு இன்னமும் ஹோப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நானும் சொல்றேன். திவ்யா வெர்சஸ் வினோத் இந்த ஹெவி காம்படிஷன் போயிட்டு இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். திவ்யா வந்து ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, யாரா இருந்தாலும் பயப்படுறது இல்லை, அடிச்சு துவம்சம் பண்றது. ஸோ அது வந்து ஒரு பெரிய பிளஸ். அதே போல மத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்கிற ஒரு குறை இருக்கே தவிர, நே நேத்து இவன் பேசின ஒரு பர்சன்டேஜ் கூட அக்செப்ட் பண்ண முடியாது. விக்கல் சீக்கிரம் பேசுறது ஒரு பர்சன்டேஜ் கூட பேச, அது அது அயோக்கியத்தனம், ஃப்ராடுத்தனம், என்னென்னோ சொல்றாங்க. இதெல்லாம் எப்படா பிக் பாஸ் சொல்லட்டும் நான் நிறுத்துறேங்கிறான். கண்டிப்பா விஜய் சேதுபதி கழுவி கழுவி ஊத்துவார் இந்த வாரம் வீக்கெண்ட்ல, கண்டிப்பா பண்ணுவார். பாருங்க, பொறுத்து இருந்து பாருங்க. ஸோ வினோத் அவர்கள் நம்பர் ஒன், நாற்பத்தாறாயிரத்தி எழுபது ஓட்டுல நம்பர் ஒன்ல இருக்கார், இருபத்தாறு புள்ளி எட்டு அஞ்சு பர்சன்டேஜ். அவருக்கும் இவங்களுக்கும் ஒரு மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வித்தியாசம். நேற்று அவங்க மூன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு வித்தியாசத்துல அதிகமா இருந்தாங்க. இப்போ வினோத் ஏறி வந்திருக்காரு.
இது எப்படி அப்படின்லாம் கேட்காதீங்க. பட் வினோத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய காமெடி பண்றாரு, பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, அந்த இது மியூசிக் போடுறாரு, தாளம் போடுறது சூப்பரா பண்றாரு, ஒவ்வொரு மெட்டுக்கும் அழகா பண்றாரு. ஸோ அதுதான் அது அவருடைய பெரிய பிளஸ். ஸோ மக்களுக்கு அவர் என்டர்டெயின் பண்றாரு மக்களை அப்படிங்கிறது அவர் அதை பிளஸ்ஸா பயன்படுத்தி அழகா கொண்டு போறாரு. கோவப்படுற இடத்துல கோவப்படுறாரு, சண்டை போடுறது சண்டை போடுறாரு. பட் சில இடங்கள்ல அவர் நியாயமா பேசல அப்படின்னாலுமே மக்களுக்கு அது பெருசா தெரியல. ஏன்னா அவர் எங்க மற்றவங்களோட ஒரு பரவாயில்லைங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுனாலதான் அவரை ஏத்துக்கிட்டாங்க மக்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த வாரம் யார் வெளியில போவா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன். டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணல அப்படின்னா சுபிக்ஷா வெளில போயிடுவாங்க. டபுள் எக்ஷன் ஆகிறதா சாண்ட்ரா, Sabari, அரோரா இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் சுபிக்ஷாவோட வெளில போவாங்க. ஸோ சிங்கிள் எவிக்ஷனா டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிறது வந்து நம்ம வார இறுதியை தான் சொல்ல முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குது. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.